Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, Debt Consolidation அப்படின்ற லோன் ஒருங்கிணைப்பு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம கிட்ட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டாங்க, அதாவது credit card, app loan, gold loan, personal loan, இந்த மாதிரி எனக்கு எக்கச்சக்கமான லோன்ஸ் இருக்கு. அந்த கடனை அடைக்க முடியல, எனக்கு நிறைய லோன் போயிட்டு இருக்கு, சின்ன சின்ன சின்னதாக நிறைய இருக்குது. ஒவ்வொரு மாசமும் எனக்கு அது கட்டுறதுல ரொம்ப சிரமம் இருக்கு. இதை எப்படியாவது நான் ஒரே லோனா மாத்திடணும். அதுக்காக தான் இந்த கடன் ஒருங்கிணைப்பு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதாவது Debt Consolidation அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஆப்ஷன் அப்படின்றது இருக்குது. இந்த ஆப்ஷனை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கும் பொழுதும் நமக்கு என்ன என்ன நல்லது இருக்கு, என்ன என்ன கெட்டது இருக்கு. அதே சமயம் இதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா அப்ப என்ன மாதிரி ஆவணங்கள் நமக்கு இருக்கணும், எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன இருக்கணும், எங்க போய் இந்த மாதிரி லோன்ஸ் எல்லாம் நம்ம எடுக்கிறது, நம்மளை போனா கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, அப்படி கொடுக்கலன்னா என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லாவற்றையும் ரொம்ப தெள்ள தெளிவா இந்த ஒரு பதிவுல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்ணு சவந்திருக்கலாம். இப்பதான் பைக்கில் போயிட்டு வந்தேன். ஸோ பைக்கில் போயிட்டு வரும்போது என்னன்னா, ஹெல்மெட் போட்டிருந்தேன். அந்த கண்ணாடி முன்னாடி மூடுறோம் பார்த்தீங்களா, அந்த கண்ணாடியில போட்டு தேய் தேய் தேய்ச்ச மண்ணெல்லாம் அடிச்சு போட்டு தேய் தேய் தேய்ச்சிட்டா தான் ஒரு மாதிரி கண்ணு சவந்த மாதிரி ஆயிடுச்சு, வீங்கின மாதிரியே கண்ணு ஆயிடுச்சு. ஓகே, ஏன்னா ஒரு சிலர் கேட்பீங்க என்னாச்சு பிரதர், ஹெல்த் இஷ்யூவான்னு கேட்பீங்க, அதுக்காக தான். ஓகே, அதாவது நம்ம முதல்ல இது எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாங்களா. எஸ்பிஐ, ஸோ இதெல்லாம் நீங்கள் போய் கேட்கணும். அதாவது வந்துட்டு இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கா, நீங்கள் ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, அதுக்கப்புறம் ஐசிஐசிஐ பேங்க்கு, ஆக்சிஸ் பேங்க்கு, அதுக்கு அடுத்தது உங்களுக்கு Tata Capital, Bajaj Finserv, IDFC First bank, credit pay application, money view application அப்படின்னு வந்துட்டு ஒரு சில லோன்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அது நீங்கள் ரீகன்ஃபர்மேஷன் அப்படின்றத பண்ணிக்கோங்க. அந்த ரீகன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஆப்ஷனுக்குள்ளே போங்க. சரி, ஓகே. தேவையான ஆவணங்கள் என்ன? பொதுவாக நம்ம ஒரு லோன் எடுக்க போகிறோம் அப்படின்னாலே Aadhaar card, PAN card compulsory. ஏன்னா ஐடென்டி ப்ரூஃபும் அட்ரஸ் ப்ரூஃபும் ரொம்ப ரொம்ப முக்கியம், அது வந்துட்டு தேவை. அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்துக்கான சேலரி ஸ்லிப் அப்படின்றது வந்துட்டு தேவை. ஏன்னா நம்ம வருமானம் இவ்வளவுதான், நம்ம இந்த வருமானத்துக்கு இந்த லோன் கொடுக்கலாம், இவர் இவ்வளோ லோன் வாங்கி வச்சுக்கிறாரு, இதெல்லாம் வந்து அடைக்க முடியுமா அப்படின்றதுக்கான வந்துட்டு ஒரு ஆப்ஷன் அங்கே தான் பார்ப்பாங்க. ஒரு 3 மாசத்துக்கானது, ஒரு 6 மாசத்துக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, அப்புறமேட்டுக்கு எக்ஸிஸ்டிங் லோன் செட்டில்மெண்ட்.
இந்த இடம் தான் முக்கியமான இடம். மனசை தேத்திக்கிங்க அப்படின்ற மாதிரி. எக்ஸிஸ்டிங் லோன் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, அந்த லோன்ல நீங்க போயிட்டு ப்ரீ க்ளோசிங்கான செட்டில்மெண்ட்டை நீங்க வாங்கணும். அதாவது இந்த மாதிரி நான் லோனை க்ளோஸ் பண்ண போறேன், வேற ஒரு லோன் போட போறேன், பேங்க்ல இருந்து இந்த Debt Consolidation எடுத்துக்க போறேன், எனக்கு நீங்க லோன் செட்டில்மெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி நீங்க அவங்கள்ட்ட போய் கேட்கணும். கண்டிப்பா அவங்க கொடுப்பாங்க, கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. இது போல லோன் க்ளோஸ் பண்ண போறேன்னு கஸ்டமர் கேருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா அவங்க எக்ஸிஸ்டிங் லோன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது வந்துட்டு கேட்பாங்க, லோன் ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க. ஸோ முதல்ல ஸ்டேட்மெண்ட் அப்படின்றதும், அடுத்தது இதை க்ளோஸ் பண்றதுக்கான ப்ராப்பர் ரீசன், அங்கே என்னென்ன டாக்குமெண்ட் கொடுத்தீங்க, எந்த பேங்க் எந்த ஃபைனான்ஸ் அப்படின்ற மாதிரி டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன செய்யணும், அவங்க உங்கள்கிட்ட பணம் கொடுக்க மாட்டாங்க, டேரெக்டாக வந்து அங்கே கட்டிடுவாங்க. ஸோ ஒரு சிலர் கொடுக்கலாம், ஒரு சிலர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் மெஜாரிட்டி எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு அங்கே தான் கொடுத்துருவாங்க, அதாவது லோனை டேரெக்டாக கட்டிடுவாங்க. அப்புறம் அட்ரஸ் ப்ரூஃபுங்க, இபி பில்லு, இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் பில்லு, இந்த மாதிரி, சாரி ரெண்டும் ஒன்று தானே, இபி எலக்ட்ரிக்கல் இபி பில்லு, அப்படி இல்லைன்னா கேஸ் பில்லு வரும். அப்படியும் இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு நம்ம டெலிஃபோன் பில்லு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வந்து போஸ்ட்பெய்டு யூஸ் பண்ணுறோம்ல, இப்போ எல்லாமே போஸ்ட்பெய்டு தான். நம்ம நார்மலாக போஸ்ட்பெய்டு, பழைய போஸ்ட்பெய்டு அந்த மாதிரி யாராவது யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு வந்துட்டு இது வரும், பில்லு வரும். அப்புறம் ஃபோட்டோ. ஸோ அவ்வளோதான். இது மட்டும் இருந்தாலே போதுமான ஒன்று. இப்போ ஏஜ் லிமிட் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு ஏஜ் லிமிட் அப்படின்றது 21லேருந்து 58 வயசு வரைக்கும் கேட்குறாங்க. மாத வருமானம் 15,000லேருந்து 25,000. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது நீங்க இப்போ ஒரு லோன் எடுத்திருக்கிறீங்க, அந்த லோன் நிறைய லோனா மாத்தி, அதாவது நிறைய லோன் சின்ன சின்னதாக எடுத்து வச்சிட்டீங்க. அந்த சின்ன சின்னதாக எடுத்து வச்ச லோன்ல உங்களுக்கு இந்த இடத்துல தான் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இடங்கள்ல தான் நீங்க வந்து கரெக்டாக வந்துட்டு அதை அப்ரோச் பண்ணணும். அதாவது இந்த மாதிரி நிறைய லோன் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த லோனுக்கு எவ்வளவு நீங்க இஎம்ஐ கட்டுறீங்க, அந்த லோனோட மொத்த தொகை என்னன்றதை கால்குலேட் பண்ணுங்க. மொத்த தொகை ஒரு 5 லட்ச ரூபாயோ இல்லை வந்துட்டு ஒரு 10 லட்ச ரூபாயோ இந்த ரேஞ்சுக்குள்ள இருந்ததுன்னா உங்களுக்கு 15,000லேருந்து 25,000 அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல போகும்பொழுது அதை ஏதாவது பண்ணி அவங்க லோன் அப்படின்றது கொடுப்பாங்க. டென்யூர் டேட் இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கு மேல ரொம்ப அதிகமா இருக்கு, எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 லட்ச ரூபாய்க்குள்ள கண்டிப்பா இது பாசிபிலிட்டி. இந்த ஒரு லோன் அமௌண்ட், அதாவது உங்களுடைய வந்துட்டு மாத வருமானம் அப்படின்றதுக்கு 5 லட்ச ரூபாய்க்குள்ள இருக்குன்னா 5,000லேருந்து 25,000 அப்படின்றதுக்குள்ள அவங்க ஏதாவது ஒரு பண்ணி அவங்க மாசம் 1 லட்ச ரூபா அப்படின்ற கான்செப்ட் வச்சு, சாரி வருஷம் 1 லட்ச ரூபா அப்படின்ற கான்செப்ட் வச்சாலும், வருஷத்துக்கு வந்துட்டு ஒரு 8,000 அப்படின்றத வச்சாலும் உங்களுக்கு டோட்டலாக அது கவர்ட் ஆகிடும். உங்களுக்கு வந்துட்டு மொத்த அமௌண்ட் 5 லட்சம் வட்டி மூலமாக கவர்ட் ஆகிடும். ஸோ அதனால அந்த அமௌண்ட்டுக்குள்ள இருக்குன்னா பாசிபிலிட்டி அதிகம்னு சொல்கிறேன் நான். CIBIL Score 650க்கு மேலே இருக்கணும். ஸோ வந்துட்டு இதில் 650க்கு மேலே இருந்தால் சுலபம். ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்திருக்கிற லோன் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த லோன் எதுவுமே வந்துட்டு பெண்டிங்ல இருக்கக்கூடாது.
நான் கட்டாமல் சில லோன்களை வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து க்ளோஸ் பண்ணி கொடுங்க அப்படின்றதுக்கான. ஸோ அந்த மாதிரி லோனை க்ளோஸ் பண்ணி தர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக குறைவு. அது நீங்கள் வேணால் அங்கே கேட்டுக்கலாம், இந்த மாதிரி இந்த லோனில் கட்டாமல் வச்சிருக்கிறேன், இதுக்கும் சேர்த்து கிளியர் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அது ஒன்று. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு தான் அந்த ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேங்க. ஆமாம், எனக்கு தெரிஞ்சு அதுக்காக தான் அந்த ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க. ஏன்னா நீங்கள் லோன் எப்படி கட்டியிருக்கீங்க அப்படின்றது பார்க்கறதுக்காக தான் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, அவ்வளோதான். நீங்கள் நல்ல வேலை இருக்கணும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? நீங்கள் வந்துட்டு செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கிறீங்க அப்படின்னா 1 இயர் அப்படின்றதும், நீங்கள் ஒரு சேலரிடு பர்சனாக இருக்கீங்கன்னா 6 மந்த் அப்படின்றதும், அதே போல் நீங்கள் வந்துட்டு இந்த லோன் போடுறீங்களே, இந்த லோன் போடும்போது உங்களுக்கு 50லேருந்து 60% உங்களுடைய இஎம்ஐ வருமானத்திலிருந்து, உங்களுடைய வருமானத்திலிருந்து இந்த இஎம்ஐ தொகைக்கு 50லேருந்து 60% அப்படின்றது வந்து கால்குலேட் பண்ணி தான் இந்த லோன் ப்ராசஸ் அப்படின்றது பண்ணுவாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் வந்துட்டு அருகில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டெட் கன்சல்டேஷன் அப்படின்றத பேலன்ஸ் டிரான்ஸ்ஃபர் அப்படின்றதுக்கு சொல்லுவாங்க. ஒன்று டெட் கன்சல்டேஷன் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா பேலன்ஸ் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் ஏதாவது இருக்கான்னு கேளுங்க. அதாவது லோன் பேலன்ஸ் டிரான்ஸ்ஃபர் அப்படின்றதும். ஸோ இதை கேட்டுட்டு நீங்கள் அவங்ககிட்ட அப்ரோச் பண்ணீங்கன்னா, ஃபர்தராக சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்றது வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்னன்னா, இவங்க லோன் இந்த லோன் பேர்டனை குறைச்சிட்டோம், அடுத்தது நம்ம இன்னும் நிறையா வாங்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டை மட்டும் மனசில் வச்சுக்காதீங்க. கடன் வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா வாங்கிக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ இதில் கவனம். இந்த 7 நாள் அப்ளிகேஷன் மாதிரிலாம் வந்துட்டு சில அப்ளிகேஷன், மோசடியான அப்ளிகேஷன்லாம் ப்ளே ஸ்டோரில் சுற்றிக்கிட்டே இருக்குது. அதுங்களும் இந்த மாதிரி வந்து டெட் கன்சல்டேஷன் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வந்துட்டு லோன் ஒருங்கிணைப்பு தரோன்னு சொல்கிறாங்க. அதுலலாம் நம்பி உள்ளே போயிடாதீங்க. அண்ட் ப்ராசஸிங் ஃபீஸ் ஏதாவது உங்கள்கிட்ட முன்கூட்டியாக பணம் கேட்குறாங்க, உங்கள்கிட்ட முன்கூட்டி நீ காசு கொடு, இஎம்ஐ காசு கொடு, அந்த காசு கொடு, இந்த காசு கொடுன்னு ஏதாவது காசு கொடு, முன்கூ லோன் போகிறதுக்கு முன்னாடி காசு கேட்குறாங்கன்னா கொடுக்காதீங்க. அது எல்லாமே வந்துட்டு தப்பு, அது எல்லாமே லீகல் கிடையாது. அந்த மாதிரி முன்கூட்டியே காசு வாங்கிட்டு லோன் கொடுக்குற ஆப்ஷன் அப்படின்றது வந்துட்டு இங்கே கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு அந்த மாதிரி எதையும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. என்னுடைய சஜஷன் என்னன்னா, ஒரு லோன் கட்ட முடியலனா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சம்பளம் இன்க்ரீஸ் பண்ண பாருங்க. வருமானத்தை அதிகப்படுத்த பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். அப்படி என்னால் முடியல அப்படின்ற பட்சத்தை இந்த மாதிரி வந்து டெட் கன்சல்டேஷன் அப்படின்றத நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். ஆப்பில் கூட இருக்குதுங்க, அவங்க லோன் பண்ணுறதில்ல, அவங்க ஏதோ அட்வைஸ் தான் கொடுக்குறாங்கன்னு நினச்சேன். சொல்கிறேன், பார்க்கும்போது அப்படிதான் தெரிஞ்சிச்சு. லோன் கொடுக்குற மாதிரி அவங்க பேசல, ஏதோ அட்வைஸ் கொடுக்குற மாதிரி தான் பேசுகிறாங்க. பட் எக்ஸாக்டாக தெரில. நானும் அது ட்ரை பண்ணி பார்த்தேன், அப்ரோச் பண்ண ட்ரை பண்ணி பார்த்தேன். நம்ம லோன் ஆப் இந்த மாதிரி பண்ணுறோம் சேனலில் பார்த்த உடனே தர முடியாது போடா அப்படின்றாங்க. ஓகே கைஸ், ஜோக்ஸ் அப்பார்ட், அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and subscribe share and comment எல்லாமே பண்ணிடுங்க. ஸோ ஏன்னா அந்த பூச்சி அடிச்சு போட்டு தேடினா தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு, என்னன்னு தெரியல. இன்னும் 2-3 வீடியோ வேறு இருக்குது. ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களோட விடைபெறுவது உங்கள் விஸ்வநாத். பாய்.